அஸ்ஸலாமு அலைக்கும். இன்னைக்கு நான் வந்து கோழிக்கறி தாங்க செய்யறேன். அது செய்யறதுக்கு முன்னால் நான் வந்து மண் பாத்திரம் வந்து ஒரு 2 நாளைக்கு முன்னால் மண் பாத்திரம் வந்து நான் எடுத்துகிட்டு வந்தேன். ரொம்ப நான் வந்து தண்ணி குடிக்கிறதுக்கு தான் ஒரு பாத்திரம் எடுத்துகிட்டு வரலாம், ஒரு பானை எடுத்துகிட்டு வரலாம்னு சொல்லிட்டு போனேன். ஆனால் இது பார்த்தோன்னா ரொம்ப அழகாக இருந்துச்சு. சரி சொல்லிட்டு இது எடுக்கலாம்னு சொல்லிட்டு இதை எடுத்துகிட்டு வந்தேன். இது பாருங்க எப்படி இருக்கு பாருங்க, இந்த பானை நல்லா இருக்குல்ல. இது ஒன்று. அடுத்து இந்த மூடி ஒன்று. இதுக்கு மூடி கேட்டதுக்கு தான் இது கொடுத்துட்டாங்க. இதுக்கு மூடி கேட்டால் இதுக்கு மூடி இல்லை, இது வச்சுக்கிடுங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. இது வந்து சும்மா கொடுத்தாங்க. இது வந்து அடுத்து இந்த பவுல் ஒன்று. அடுத்து நான் எதுக்கு மெயின் வாங்க போனோம், அது கிடைக்கல, அது வாங்கல. அதுக்காண்டி ஒரு சின்னதாக ஒரு குடை வந்து எடுத்துக்கிட்டேன். இங்கே பாருங்க, இது குட்டியா இருக்குது. இதில் தண்ணி வச்சு குடிக்கிறதுக்கு இந்த வெயிலுக்கு தண்ணி குடிக்கிறதுக்கு அவ்வளோ பாகமாக இருக்குது. தண்ணி குடிச்சிட்டு அவ்வளோ சில்லுன்னு சூப்பராக இருக்குது. அரை மணி நேரத்தில் சில்லுன்னு ஆயிடுது. இது ஒன்று. அப்புறம் இந்த பவுல், அவ்வளோதான். இது எல்லாத்துக்கும் நான் எவ்வளோ கொடுத்தேன்னா மொத்தம் 220 ரூபா கொடுத்தேன். இது வந்து எங்கள் ஊரில் வந்து பக்கத்து ஊரில் வந்து பக்கத்தில் ஒரு 2 கிலோமீட்டர் தூரத்தில் தான் இருக்குது இந்த மண்பானை எல்லாமே செய்கிற இடம். அங்கே போய் வாங்கிட்டு வந்தது. இது வந்து மொத்தம் 300 ரூபாய் கேட்டாங்க எல்லாத்துக்கும் சேர்த்து. நான் 300 ரூபாய் இல்லாமல் வெறும் 220 தான் கொடுத்தேன். இது உங்கள் ஊரில் எவ்வளோ விலைன்னு சொல்லிட்டு கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ இது எல்லாத்தையும் எடுத்து வச்சிடலாம். இப்போ சிக்கன் வந்து எப்படி செய்யறதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இப்போ சிக்கனுக்கு தேவையான பொருட்கள் வந்து பார்த்துடலாம். நான் வந்து சின்ன வெங்காயம் வந்து ஒரு 150 கிராம் எடுத்திருக்கேன். சின்ன வெங்காயத்தை வந்து இந்த மாதிரி நச்சிருக்கேன். ஒரு அடி ஒரு லைட்டாக ஒரு தட்டு தட்டிக்கணும் இந்த மாதிரி. இந்த பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க. இந்த மாதிரி தட்டிக்கங்க. ரொம்ப நசுக்கக்கூடாது, லைட்டாக நசுக்கிக்கணும். அப்புறம் ஒரு 10 பல்லு பூண்டு, அந்த பூண்டையும் இந்த மாதிரி நச்சு வச்சுருக்கேன். இந்த பாருங்க, இந்த மாதிரி நச்சு எடுத்துக்கணும். அடுத்து ஒரு 7 பச்சை மிளகா. இந்த பச்சை மிளகா அவ்வளோ காரம் இருக்காது. இந்த பச்சை மிளகா வந்து ஒரு 7 எடுத்திருக்கேன். அடுத்து கொஞ்சம் கருவேப்பிலை எடுத்திருக்கேன். அடுத்து 1/2 kg chicken எடுத்திருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் எப்படி செய்யறதுன்ட்டு பார்க்கலாம். இப்போ நான் வந்து ஒரு மண் பாத்திரம் வச்சுருக்கேன். அதில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிக்கிறேன். நல்லெண்ணெய் இருந்தால் ஊற்றிக்கோங்க, அது டேஸ்ட் நல்லா இருக்கும். இப்போ இந்த எண்ணெய் காஞ்சதுக்கு அப்புறம் இதில் வந்து வெங்காயம் வந்து நான் வந்து போட்டுக்கிறேன். வெங்காயம் சேர்த்துட்டு இந்த வெங்காயம் வந்து நல்லா வதங்கணும்.
இப்போ இந்த வெங்காயம் வதங்கும் போது இதில் வந்து நான் வந்து கருவேப்பிலை வந்து சேர்த்துக்கிறேன். கருவேப்பிலை சேர்த்துட்டு ரெண்டையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கணும். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் பாதி அளவு வதங்கியிருக்கு. இப்போ இதில் வந்து நான் பூண்டு நசுக்கி வச்ச பூண்டு, அடுத்து வந்து பச்சை மிளகாய் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இப்போ இது எல்லாமே சேர்ந்து நல்லா வதங்கணும். பாருங்க, இந்த வெங்காயம் வந்து இப்போ நல்லா வதங்கிடுச்சு. இப்போ இதில் வந்து நான் வந்து சிக்கன் வந்து சேர்த்துக்கிறேன். அடுத்து இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கிறேன். உப்பு சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கணும். இப்போ இதில் நான் வந்து கொஞ்சமாக மஞ்சள் பொடி வந்து சேர்த்துக்கிறேன். ஒரு 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள் போட்டு திரும்ப கிளறி விட்டுக்கலாம் இதை. இப்போ இதை வந்து மூடி வச்சிடலாம் இதை. இந்த சிக்கன் குழம்பு வந்து இட்லி தோசைக்கு வந்து ரொம்ப நல்லா இருக்கும். இதில் வந்து இன்னும் பச்சை மிளகா கூட போடலாம். நான் வந்து பச்சை மிளகா வந்து ரொம்ப போடல, ஒரு 7 தான் போட்டிருக்கேன். இன்னும் போட்டால் நல்லாயிருக்கும். ஏன்னா இப்போ இது வந்து நாங்கள் சாப்பிட்றதுக்கு தான் அது செய்கிறது. நான் வந்து எங்கள் அப்பா வந்து ஊருக்கு போய், எங்கள் பாப்பா வந்து ஊருக்கு போயிருக்காங்க. அதனால அவங்க இல்லாதனால பச்சை மிளகா வந்து நல்லா அள்ளி போட்டாச்சு. இப்போ இதை நல்லா வேகணும். இது தண்ணியெல்லாம் ஊற்ற வேண்டாம், இதுலேயே தண்ணி நல்லா வந்து ஊறும். இப்போ இந்த கறி வந்து நான் வந்து ஒருக்க கிளறி விட்டுக்கிறேன். இது கிளறி விடும்போது இது வந்து அவ்வளோ காரம் இல்லை அந்த பச்சை மிளகா வந்து. நான் அதனால் திரும்ப ஒரு 5 பச்சை மிளகா இதில் வந்து கீறிட்டு சேர்த்துக்கிறேன். இந்த பாருங்க, அந்த மாதிரி கீறிட்டு சேர்த்துக்கணும். இதில் பச்சை மிளகா காரம் மட்டும்தான், அதனால நான் வந்து பச்சை மிளகா வந்து அதிகமாக சேர்த்துருக்கேன். நீங்கள் வந்து முதலேட்டு அந்த பச்சை மிளகா எவ்வளோ காரம்னு பார்த்துட்டு ஃபஸ்ட்டே அதிகமாக சேர்த்துக்கோங்க செய்யும்போது. இப்போ இதை திரும்ப நல்லா வேகிற வரைக்கும் இதை வந்து மூடி வச்சிடுறேன் திரும்ப.
குழம்பு வந்து ரெடி ஆகிட்டு இருக்குது. இப்போ வந்து கடைசியாக நான் வந்து கொஞ்சமாக ஒரு அரை ஸ்பூன் மிளகுத்தூள் வந்து சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு இது நல்லா கிளறி விட்டுக்கணும். இதில் பாருங்கள், நல்ல வெங்காயம்லாம் நல்லா கரைஞ்சிட்டு இதில் வந்து இந்த மாதிரி தான் இருக்கணும் குழம்பு வந்து. இவ்வளோ பச்சை மிளகா போட்டு கூட அவ்வளோ காரமாகவே இல்லை. அவ்வளோதாங்க, சிக்கன் பச்சை மிளகா கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. என்னோட இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் அண்ட் கமெண்ட் ஷேர் பண்ணுங்கள். என்னோட சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.